வணக்கம். கிறிஸ்டியானோ ரொனால்டோ முழு உலகும் அறிந்த மிகச்சிறந்த கால்பந்தாட்ட வீரர் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்தான் உலகில் பணக்கார விளையாட்டு வீரராகவும் இருக்கிறார். அண்மையில் அவர் தன்னுடைய யூடியூப் சேனலை ஆரம்பித்த போது தொண்ணூறு நிமிடங்களில் ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவு உலகளவில் அதிகளவு ரசிகர்களை அவர் கொண்டிருக்கிறார். இந்த கால்பந்து உலகின் சூப்பர் ஸ்டார் தனக்குரிய சொத்துக்களில் பாதி அளவை ஒருவருக்கு செலவிடுகிறார் என்று அண்மையில் சமூக வலைதளங்களில் கருத்தொன்று பரவியது. இந்த நபருக்கு ரொனால்டோ மிகப்பெரிய மாளிகை, அதிசொகுசு வாகனங்கள், உயர்தர வசதிகள் மற்றும் பாரிய பணத்தையும் வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. ரொனால்டோ தன்னுடைய பணத்தை செலவழித்து பராமரித்து வரும் அந்த மர்ம நபர் யார்? ஏன் ரொனால்டோ அவருக்கு இந்த அளவு செலவழிக்கிறார்? இதிலுள்ள ரகசியம் என்ன? அதை பற்றியே இன்று நாம் பார்க்க உள்ளோம். இதுவரை நீங்கள் Prasanna Decodes சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்காவிட்டால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த கதைகள் ஆரம்பமானது விருது வழங்கும் விழா ஒன்றில்தான். அங்கு விருதை பெற்றுக்கொண்ட ரொனால்டோ அந்த விருதை ஆல்பர்ட் ஃபென்ட்ராவோ என்ற நபருக்கு சமர்ப்பித்தார். அங்கிருந்த எல்லோருக்கும் இருந்த கேள்வி யார் இவர் என்பதாகும். ஆல்பர்ட் ஃபென்ட்ராவோ என்ற பெயர் இதுவரை பரிச்சயமில்லாத ஒரு பெயர். அவர் கால்பந்தாட்ட வீரரோ ரொனால்டோவின் குடும்ப நண்பரோ இல்லை. அங்கிருந்தவர்களை இன்னும் ஆச்சரியப்படுத்தி ரொனால்டோ மற்றுமொரு விடயத்தையும் கூறினார். ஆம், நான் பிரபல கால்பந்து வீரர்தான். எனினும் இந்த வெற்றியின் ஒவ்வொரு தருணமும் என்னுடைய சிறந்த நண்பனான ஆல்பர்ட் ஃபென்ட்ராவோவுக்கு செல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டார். அவர் இல்லை என்றால் நான் இன்று இந்த இடத்தில் இல்லை என்று ரொனால்டோ கூறினார். அமர்ந்திருந்தவர்களுக்கு அது இன்னும் ஆர்வத்தை தூண்டியது. ரொனால்டோவின் இந்த மிகச்சிறந்த நண்பர் யார்? விருது விழா நிறைவடைந்தவுடன் ஊடகவியலாளர்களும் அவரை தேடிச் சென்று அவரிடம் இது தொடர்பில் கேட்டார்கள். அதன்போது இதுவரை யாருக்கும் தெரியாத ரொனால்டோ எனும் உலகின் மிகச்சிறந்த கால்பந்தாட்ட வீரரின் பின்னால் இருந்த நண்பனின் கதையை உலகுக்கு வெளிப்படுத்த தீர்மானிக்கிறார் ரொனால்டோ. பதினெட்டு வயதுக்கும் குறைந்த ரொனால்டோவின் இளமை காலத்தில் ரொனால்டோவின் பாடசாலை அணியில் ரொனால்டோவோடு சரிசமமாக விளையாடியவர்தான் இந்த ஆல்பர்ட் ஃபென்ட்ராவோ. இவர்கள் இருவரும் முன்கள வீரர்களாக விளையாடி கோல்களை குவிப்பவர்கள். அவர்கள் இருவரும் மிகச்சிறந்த நண்பர்கள். ரொனால்டோ கூறுவதற்கமைய இவர்கள் இருவரும் கால்பந்தாட்ட உலகில் எதிர்கால நட்சத்திரமாக மாறும் திறமையுள்ளவர்கள். ஒரு நாள் கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் அணி விளையாடிய போட்டி ஒன்றை பார்க்க போர்த்துகலின் புகழ்பெற்ற விளையாட்டு அகாடமியிலிருந்து வருகிறார்கள். தங்களது அகாடமிக்கு தேவையான ஒரு வீரரை தெரிவு செய்ய அவர்கள் அங்கு வருகிறார்கள். அவர்கள் ரொனால்டோ மற்றும் ஆல்பர்ட் ஆகிய இருவரது விளையாட்டு திறமையை உன்னிப்பாக கவனிக்க எத்தனிக்கிறார்கள். அப்போது அந்த இருவரில் ஒருவரை தெரிவு செய்வது மிக கடினமாக விடயமாக இருக்கும் என்றுதான் எண்ணினார்கள். அப்போது அவர்கள் அங்கு மிகப்பெரிய சவால் ஒன்றை வழங்குகிறார்கள். இன்று இந்த அணியிலிருந்து ஒருவரை மாத்திரமே எங்களால் தெரிவு செய்ய முடியும். இன்றைய போட்டியில் அதிக கோல் அடிக்கும் வீரரை நாம் தெரிவு செய்வோம் என்று அவர்கள் அணியிடம் கூறுகிறார்கள். முழு அணிக்குமான சவாலாக இது இருந்தாலும் அது ஆல்பர்ட் மற்றும் ரொனால்டோவுக்கு இடையிலான போட்டியாக இருக்கும் என அங்கிருந்த அனைவருக்கும் தெரியும். போட்டி ஆரம்பமானது. சகல வீரர்களும் தமது உயர்ந்தபட்ச திறமையை வெளிப்படுத்தி விளையாடுகிறார்கள். அங்கு ரொனால்டோ அணிக்கான முதல் கோலை புகுத்தினார். அடுத்த சில நிமிடங்களில் இன்னொரு போட்டியாளரான ஆல்பர்ட் அணிக்காக இன்னும் ஒரு கோலை புகுத்தினார். இருவரும் ஆளுக்கு ஒரு கோலை புகுத்திய நிலையில் அதன் பின்னர் எவருக்கும் கோல்களை குவிக்க முடியாமல் போன நிலையில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்த போட்டி நிறைவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் போட்டியின் இறுதி தருணத்தில் எதிரணி வீரர்களை லாபகமாக வீழ்த்தி ஆல்பர்ட் மிக சூட்சுமமான முறையில் பந்தை முன்னோக்கி கொண்டு செல்கிறார். இப்போது ஆல்பர்ட்டும் எதிரணி கோல் கீப்பரும் மாத்திரம் இருக்க பந்து ஆல்பர்ட் வசம் இருக்கிறது. ரசிகர்கள் அனைவரும் இந்த போட்டியில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் இந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்று ஆரவார கொண்டாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அப்போது அந்த அகாடமியை சேர்ந்தவர்களும் ஆல்பர்ட்டின் பெயரை உறுதி செய்து கொள்கிறார்கள். மறுபுறத்தில் இருந்த ரொனால்டோவும் தனது அகாடமி கனவை கைவிட்டிருந்தார். தனது நண்பனின் வெற்றியை கொண்டாடுவதற்கு தயாராக இருந்ததாக ரொனால்டோ கூறுகிறார். எனினும் எல்லோரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கி அந்த இறுதி தருணத்தில் மிக இலகுவான கோலை அடிப்பதனூடாக கால்பந்து எதிர்காலத்தை கண்முன்னே வைத்திருந்த ஆல்பர்ட் அந்த பந்தை ரொனால்டோவுக்கு பாஸ் செய்கிறார். உடனே கிடைத்த வாய்ப்பை கோலாக மாற்றிய ரொனால்டோ தனது இரண்டாவது கோலை பெற்றுக் கொடுத்து அந்த அணி வெற்றி பெறுகிறது. உறுதியளித்தபடி ரொனால்டோ அகாடமிக்கு தெரிவாகிறார். அதன் பின்னர் இன்று நாம் பார்க்கின்ற ரொனால்டோ எனும் உலகின் மிகச்சிறந்த கால்பந்தாட்ட வீரரின் பயணம் தடையின்றி தொடர்கிறது. அதற்கு பிறகு ரொனால்டோ ஆல்பர்ட்டின் அருகில் சென்று, ஏன் நீ கோல் அடிக்காமல் எனக்கு பாஸ் செய்தாய் என்று கேட்கிறார். நல்ல வாய்ப்பொன்று இல்லாமல் போனதே என்றும் கேட்கிறார். அதற்கு பதிலளித்த அந்த ஆல்பர்ட், காரணம் நீ என்னை விட மிகச்சிறந்த கால்பந்தாட்ட வீரர், உனக்கு அந்த வாய்ப்பு கட்டாயம் கிடைக்க வேண்டும் என்று கூறினார். ரொனால்டோவுடனான இந்த ஊடக சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்கள் இந்த அற்புதமான நண்பனை தேடி செல்கிறார்கள். ஒரு வாராக போர்த்துகலில் வசிக்கும் ஆல்பர்ட்டை சந்திக்கிறார்கள். இந்த கதை உண்மையா பொய்யா என ஊடகவியலாளர்கள் அவரிடமே கேட்க நினைக்கிறார்கள். ஆம், இது உண்மை. நாங்கள் இருவரும் சிறுபராயத்திலிருந்தே நண்பர்கள். அவர் என்னை விட திறமையானவர் என்பதால் தான் நான் அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்கினேன். எனக்கு அது தொடர்பில் எந்த கவலையும் இல்லை என்று அந்த ஆல்பர்ட் கூறினார். அதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் அவரது தற்போதைய நிலைமை தொடர்பிலும் தேடி பார்க்கிறார்கள். அன்று ஆல்பர்ட் பாஸ் பண்ணியது வெறும் பந்து மாத்திரமல்ல, தன்னுடைய முழுமையான கால்பந்தாட்ட வாழ்வையே ரொனால்டோவுக்கு பாஸ் செய்தார். அன்று அவரை மறந்த அகாடமி அதன் பின்னர் எப்போதும் அவரை தேடி வரவில்லை. அவருடைய கால்பந்தாட்ட வாழ்க்கை குறுகிய காலத்தில் முடிவுக்கு வந்தது. அவர் தொழில் ரீதியான கால்பந்தாட்ட வீரராகவும் உருவாகவில்லை. அப்போது உண்மையில் அவர் தொழில் கூட இல்லாத ஒரு நபராகவே இருந்தார். இது ஊடகவியலாளர்களை இன்னும் பிரமிப்புக்குள்ளாக்கியது. ஆல்பர்ட் ஃபென்ட்ராவோவுக்கு தொழில் கூட இல்லை. ஆனால் ஆல்பர்ட் ராஜாவை போன்று மிகப்பெரிய மாளிகையில் வாழ்ந்தார். உண்மையில் அது போர்த்துக்கலில் இருந்த அதிசொகுசு வீடுகளில் ஒன்றாகும். ஆல்பர்ட்டின் இந்த வீட்டுக்குள் உலகின் மிகச்சிறந்த அதிசொகுசு கார்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. லெம்போகினி, ஹமர் உள்ளிட்ட மிக பெருமதியான வாகனங்கள் அவரிடம் இருந்தது. தொழிலே இல்லாத ஆல்பர்ட்டுக்கு எங்கிருந்து இவ்வளவு சொத்துக்கள் என ஊடகவியலாளர்கள் அவரிடமே கேட்கிறார்கள். ஆம், இவையெல்லாம் ரொனால்டோ எனக்கு வழங்கியது என மிக இயல்பாக பதில் சொன்னார். ரொனால்டோ ஒருபோதும் என்னை மறக்கவில்லை. சூப்பர் ஸ்டார் ஆகுவதற்கு முன்பு இருந்தே அவர் என்னை தேடி பார்த்தார். அவர் மிகப்பெரிய செல்வந்தரான பிறகு எனக்கு இந்த மாளிகை, வாகனங்கள் உள்ளிட்ட சகலவற்றையும் வழங்க ஆரம்பித்தார். அது மாத்திரமல்ல, எனது வங்கிக் கணக்குக்கும் ரொனால்டோ அவ்வப்போது பணம் வைப்பிடுவார். அவர் ஆரம்பத்தை மறந்த மனிதன் அல்ல. நான் அன்று ரொனால்டோவுக்கு இந்த உதவியை செய்தது இவற்றையெல்லாம் எதிர்பார்த்து அல்ல. எனினும் அவர் ஆரம்பத்தை மறக்காத சிறந்த நண்பர், அதைவிட மிகச்சிறந்த மனிதர் என்று ஆல்பர்ட் ரொனால்டோ தொடர்பில் பெருமையாக பேசினார். ஆனால் இது குறித்து ரொனால்டோ கூறும்போது, எனக்கு கோடிக்கணக்கில் பணம் சேர்க்க முடிந்தாலும் அவை அனைத்தையும் விட எனது பாலிய நட்பு மிக முக்கியமானது என கூறினார். அவரை போன்ற மனிதர்கள் குறைவாகவே இருக்கிறார்கள். எந்த பணத்தாலும் அப்படியான நண்பனை பெற முடியாது. நான் எப்போதும் அவருக்கு கடன்பட்டவன். அதனால் எனக்கு முடிந்த ஒவ்வொரு விதத்திலும் நான் அவருக்கு உதவி செய்வேன். இதுதான் ரொனால்டோ கூறிய பதில். தன்னுடைய எதிர்காலமே பின்னடைவை சந்தித்தாலும் தன்னுடைய நண்பனை முன்னோக்கி கொண்டு செல்லும் அந்த செயற்பாடுதான் மிகச்சிறந்த நட்சத்திரமாக உருவெடுத்த பிறகும் அவருக்கு உதவி செய்யும் நன்றி உணர்வுதான் அந்த பால்ய உறவுக்கு சாட்சியாக இருக்கிறது. ரொனால்டோ மற்றும் ஆல்பர்ட்டின் இந்த நட்பு, பாலிய நட்பு உங்களுக்கும் எம் அனைவருக்கும் எமது எதிர்கால பயணத்தை வெற்றிகரமாக மாற்றும் மிகப்பெரிய பாடமாகும். சிலவேளை உங்களுக்கும் இப்படியான நண்பர்கள் இருந்திருக்கலாம். சிலவேளை இப்படி எதையுமே மறந்து போனவர்களும் இருந்திருக்கலாம். அதை பற்றிய விடயங்களை உங்களுக்கு குறிப்பிடக்கூடியதாக இருந்தால் வீடியோவின் கீழே கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்தும் Prasanna Decodes இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இன்னும் பல வீடியோக்களை உங்களுக்காக வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். நன்றி.